வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நவம்பர் 27 தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் இலங்கையில் தமிழ் இனத்தை காப்பதற்காக போராடி மரணத்தை தழுவிய தியாகங்களை குறித்த ஒரு பெருமிதமான செயல்பாடுகளை வரையறுத்து அவர்களை நினைவு கூறுவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழ் கட்சிகள். இந்த சூழலில் தமிழர் தாயகத்தில் இதற்கான களங்களும் இந்த வாரத்தில் இருந்து வேகம் கட்ட தொடங்கி இருக்கின்றது. அதுபோல புலம்பெயர்ந்த தமிழர்களும் தங்களுடைய உறவுகளை நினைத்து, இந்த மண்ணிற்காக அவர்கள் சிந்திய அந்த இரத்த துளிகளை நினைத்து அவர்களை மனதிற்குள் வழிபடக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது பரவலாகவே தமிழர்கள் வாழக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் இது இப்பொழுது அனைவராலும் உணர்வு பூர்வமாக எடுக்கப்படக்கூடிய நிகழ்வாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் 2 நாட்களுக்கு முன்பு அனுரா அவர்கள் வெளியிட்டதாக ஒரு கடிதம் வெளியானது. ஆனால் பின்னால் அந்த கடிதம் போலி என்று அறிவித்து விட்டார்கள். அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த விடயம் என்னவென்றால், தமிழர் தாயகத்தில் அவர்கள் தங்களுக்காக உயிர் நீத்த அந்த வீரர்களை நினைவு கூறுவதற்கு அனைத்து அனுமதிகளும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எந்த விதமான தடைகளும் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் நினைத்த இடத்தில் அவர்கள் கூடி வழிபடுவதற்கான ஒரு களம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் அமைதியான முறையில் அந்த வழிபாட்டுகளை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அனுரா அவர்கள் வெளியிட்டதாக ஒரு கடிதம் பரவலாகவே பரபரப்பாக 2 நாட்களுக்கு முன்பு பேசப்பட்டது. அதன் பின்பு அதை குறித்த ஆய்வுகள் செய்து சில வலையொலி தோழர்கள் பதிவிட்டார்கள். அந்த கடிதம் போலி, யாரோ ஒரு சிலர் இட்டுக்கட்டிய ஒரு செய்தி என்று குறிப்பிட்டார்கள். இந்த சூழலில் இன்னொரு வலையொலியில் ஒரு செய்தி பரவலாகவே பரவிக்கொள்ள தொடங்கியது. அது என்னவென்றால், ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திற்கு நடுவிலே டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் சிக்கிக் கொள்கிறார். அவரை பலர் அந்த கூட்டத்தோடு நெருக்கிக் கொண்டு செல்வதாகவும் அவர் மீது தாக்குதல் நடத்துவது போன்ற ஒரு காட்சி அமைப்புகள் அதில் இருக்கின்றன. அது ஒரு வலையொலியில் அது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இதுவரை செய்து கொண்டிருந்த மக்கள் நல பணியா அல்லது மக்களுக்கு எதிரான பணியா என்பதை இந்த மக்களுடைய கோபக்கணை வெளிப்படுத்துகிறதா என்ற ஒரு கேள்வியும் ஒரு எண்ணமும் மனதிற்குள் எழும்புகிறது. இது ஒரு பரபரப்பான செய்தியாக பார்க்கப்படுகிறது. எதற்காக டக்ளஸ் தேவானந்தா அவர்களை கோபத்தோடு மக்கள் அவ்வளவு நெருக்கி தள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. எப்பொழுதுமே மக்கள் சார்ந்து மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் பல களங்களில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாறுவார்கள். ஆனால் மக்களை வைத்து பிழைப்பு செய்கிறவர்கள், மக்களுக்காக உதவுவதாக நடிப்பவர்கள், மக்கள் இறந்த சூழலில் அதை கண்டுகொள்ளாமல் சென்றவர்கள் ஒரு கட்டத்தில் அவர்கள் மக்களுடைய வெறுப்பை சந்திக்கக்கூடிய ஒரு களம் அமைந்துவிடும். டக்ளஸ் ஐயா அவர்களுக்கு அப்படி ஒரு களம் அமைந்திருக்கிறதா என்பது கேள்வியாகவே இருக்கிறது. இந்த சூழலில்தான் நவம்பர் 27 மையப்படுத்தி சில செய்திகள். ஒரு கட்டத்தில் அது ஒரு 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 ஒன்றரை வருடத்திற்கு முன்பாக ஐயா பழ நெடுமாறன் ஐயா ஒரு கருத்தை பதிவிட்டார். அந்த கருத்தை நான் பல களங்களில் கூறியிருக்கக்கூடிய காரணத்தினால், உங்கள் அனைவருக்கும் அந்த கருத்தை குறித்த செய்திகள் தெரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால், மேலும் மேலும் அந்த கருத்தை மையப்படுத்திய செய்திக்கு முதன்மை கொடுப்பதை விட ஐயா சொன்னது என்ன என்பது நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதாவது தேசிய தலைவரும் தேசிய தலைவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்திய கருத்தை ஐயா பழ நெடுமாறன் ஐயா அதை வெளியிட்டார். அதன் பின்பு காசி ஆனந்தன் ஐயா வெளியிட்டார்கள். அதன் பின்பு ஒரு பரபரப்பான செய்தி பற்றி கொள்ள ஆரம்பித்து விட்டது. அந்த பற்றி கொள்ள ஆரம்பித்த பின்பு அவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு இருந்தார்கள். நவம்பர் 27ஆம் தேதி தேசிய தலைவருடைய மகள் தோன்றுவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரபரப்பானது. அதனை மையப்படுத்தி தினசரியும் ஒவ்வொரு செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. இந்த சூழலில் நவம்பர் 27ஆம் தேதி அவர்கள் தோன்றி மாவீரர் உரை நிகழ்த்துகிறார் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டு மாவீரர் உரையும் நிகழ்த்தப்பட்டது. அப்பொழுது பலரிடம் பல கேள்விகள் எழும்பின. இது போலி, இதில் வாயசைப்பு சரியில்லை, இவர்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை என்று அந்த மாவீரர் நினைவு தினத்தன்று அந்த மாவீரர் உரை நிகழ்த்திய கருத்துகளுக்கு எதிர்ப்பு பிறந்தன. அதன் பின்பு தேசிய தலைவருடைய புதல்வி என்று சொன்னவர்கள் போலி என்றும் அவர் உயிரோடு இருக்கக்கூடாது என்று அவரை தாக்குவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டது என்கின்ற செய்திகளும் வந்தது. தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்று சொல்லி அதற்கான களங்களை எடுத்தவர்கள் இந்த தேசிய தலைவருடைய மகள் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் உயிரோடு இருக்கக்கூடாது என்பதில் தீவிரம் காட்டினார்கள் என்பது அப்பொழுது பரவலாகவே பேசப்பட்ட செய்தி. அதன் பின்பு அந்த விடயங்கள் அமைதியாயின. இந்த சூழலில் தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் ஒரு சில கருத்துக்களை ஒரு தொலைக்காட்சிக்கு எடுத்து வைக்க மீண்டும் பரபரப்பு பற்றி கொண்டது.
தற்பொழுது நவம்பர் 27 வருகிறது. ஆனால் இந்த சூழலில் இதற்கு முன்பு தேசிய தலைவருடைய மகள் உயிரோடு இருக்கிறார் என்று தினமும் பரபரப்பு காட்டிக்கொண்டு இருந்தவர்கள் இப்பொழுது ஒட்டுமொத்தமான ஒரு அமைதியை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். இந்த அமைதிதான் பல சந்தேகங்களை எழுப்புகின்றது. இதுவரை அவர்கள் பரபரப்பாக பேசிய களங்கள், இதுவரை அவர்கள் தேசிய தலைவரையும் தேசிய தலைவருடைய மனைவியும் குருவி தலைவரையும் இன்னும் பலரையும் அவர்கள் பரபரப்பாக பேசி அதை குறித்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அமைதியாக இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது இந்த அமைதிக்கு பின்னால் ஏதோ ஒரு அதிசயம் புதைத்திருப்பதாக சந்தேகங்கள் எழும்புகின்றன. நான் சில காணொலிகளில் இதனை மையப்படுத்திய செய்தியும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இந்த நவம்பர் 27ஆம் தேதி இந்த அமைதி உடைக்கப்படுமா? அப்படி உடைக்கப்படுகின்ற பட்சத்தில் இந்த அமைதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயம் என்ன? அவைகள் பழ நெடுமாறன் ஐயா சொன்ன விடயத்திற்கு வலு சேர்ப்பதற்கான ஒரு களத்தை எடுக்குமா? அல்லது பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் சொன்னது உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான களத்தை இது கொண்டு வருமா? இந்த கேள்விகள் பல மட்டங்களில் எழும்பியிருக்கிறது. இது பலரிடமும் எழும்பியிருக்கிறது. இது நம் மனதிலும் எழும்பியிருக்கிறது. இதுக்கு முன்பு தேசிய தலைவருடைய மகள் வருகிறார் என்று சொன்ன பொழுது பல ஊடகங்கள் அதனை வரிந்து கட்டிக்கொண்டு அவருக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருந்தார்கள். அந்த எதிர்ப்பாக கருத்துகள் பதிவிடுகின்ற பொழுது ஆதரித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அதற்கு எதிர்கருத்துக்களை வைக்கக்கூடிய ஒரு களமும் அமைந்தது. ஆனால் இப்பொழுது ஒட்டுமொத்த ஒரு அமைதி பரவி கொண்டு இருக்கிறது. இந்த அமைதி எதை நோக்கி பரவுகிறது என்ற கேள்வி வருகின்ற பொழுது ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் அரங்கேறுவதற்கான ஒரு களத்தை நோக்கி இந்த அமைதி செல்கிறதா? நவம்பர் 27 அதிசயங்கள் நடைபெறுவதற்கான களங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? உங்களைப் போலத்தான் என்னுடைய விழிகளும் அந்த தேடலை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. இன்னும் நாட்கள் 5 நாட்கள் தான் இருக்கின்றன. இந்த 5 நாட்களுக்குள் என்னென்ன மாற்றங்கள் அரசியல் களங்களில் ஏற்பட இருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.